வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, கர்நாடகாவை சேர்ந்த கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் இருப்பீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மகளிர் கிரிக்கெட் தொடர் உலகம் முழுக்கவே ஆடவர் கிரிக்கெட் தொடர்களுக்கு இருக்க கிரேஸு மகளிர் கிரிக்கெட் தொடர் கிடையாது. நாம் இங்கே ஐபிஎல் பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆண்கள் மட்டும் விளையாடுறது. சரி, இதே ஃபார்மெட்டில் நாம் இந்த பெண்களுக்கான ஒரு டி டுவெண்ட்டி தொடரையும் கொண்டு வரலாம்னு சொல்லி கொண்டு வரப்பட்டதான் wpl. அதோட ஃபைனல்ஸ் மேட்ச் நேற்றுக்கு நடந்து முடிஞ்சதுங்க. செமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எதை வச்சு சொல்கிறேன்னா, rcb ஆரம்பத்திலேருந்து எண்டிங் வரைக்கும் டாமினண்ட்டாக இருக்கிறது ஒரு சில மேட்சஸில் மட்டும் தான் நடக்கும், ஐபிஎல்லையே சொல்கிறேன். ஆனால் இந்த டபிள்யூபிஎல்ல rcb அணின்றது வேற லெவலில் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஃபைனல்ஸில் சோபிச்சது இந்த rcb பெண்கள் அணி இருக்குல்ல, இவங்க தாங்க. டெல்லியில தான் மேட்ச் நடந்துச்சு. ஆக்சுவலாக பெண்கள் விளையாடுற போட்டிகள் அப்படின்னாலே ஒரு பத்தாயிரம் பேர் வர்றதே பெரிய விஷயம் அரங்குக்கு. ஆனால் இந்த ஃபைனல்ஸ் மேட்சுக்காக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர், கரெக்டான நம்பர்ஸில் சொல்லணும்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்று பதினேழு பேர் வந்தாங்க இந்த ஃபைனல்ஸை பார்க்கறதுக்காக. இந்த மேட்ச்ல rcb vs dc ரெண்டு அணிகளும் மோதிச்சு. கூட்டம் வேற அலை மோதிச்சா ரைட்டு. இது வரைக்கும் ஐபிஎல் போட்டிகளில் rcb இது வரைக்கும் எந்த டோர்னமெண்ட்லையும் கப் அடிச்சதே இல்லை. சரி, அந்த ஒரு குறைய இந்த பெண்கள் அணி போக்குவாங்கன்ற நம்பிக்கையில தான் பல பேரும் திரண்டு வந்திருந்தாங்க. மேட்ச் இன்னும் பெங்களூர்ல நடந்திருந்தா வேற லெவலில் இருந்திருக்கும் போல இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணது பார்த்தீங்கன்னா கேபிட்டல்ஸ் தாங்க, டெல்லி கேபிட்டல்ஸ். அதிலே தெரிஞ்சிருச்சு உங்களோட பேட்டிங் முடியும் போது rcb தான் கோப்பையை தூக்க போறாங்கன்னு. ஏன்னா அவ்வளோ புவரான பர்ஃபார்மன்ஸ் தான் டெல்லி கொடுத்துருந்தாங்க. பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்கள்லேயே நூற்றி பதிமூணு ரன்ஸை தான் எடுத்தாங்க, எல்லா விக்கெட்ஸையும் விட்டாங்க. ஸோ நூற்றி பதினாலு ரன்ஸை எடுத்தா வெற்றி அப்படின்ற ரொம்ப ஈஸியான இலக்கை தான் RCB க்காக இவங்க செட் பண்ணாங்க. இந்த கேபிட்டல்ஸ் இந்த அளவுக்கு சர்வநாசமாக காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கீ rcb பவுலர்ஸுங்க. அதில் ஒருத்தவங்க ஸ்ரேயங்கா, இன்னொருத்தவங்க சோஃபி. ஒருத்தவங்க நாலு விக்கெட்டு, இன்னொருத்தவங்க மூணு விக்கெட்டு செதைச்சிட்டாங்க கேபிட்டல்ஸை. ஆனாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி விளையாடின ஷஃபாலி வர்மா இருக்காங்களா, இவங்க மட்டும் நாற்பத்தி நான்கு ரன்ஸை குவிச்சாங்க. மற்ற டீம் ஸ்கோரே ஒட்டுமொத்தமாக பாருங்க நூற்றி பதிமூணு, அதில் இவங்க மட்டும் நாற்பத்தி நாலு. இதுக்கப்புறம் rcb களம் இறங்குச்சு. சரி, இவங்க பட்டுன்னு அடிச்சிருவாங்க பார்த்தா இழுத்தாங்க, மேட்ச் இழுத்துக்கிட்டே போனாங்க. பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்கள் முடிவில் ரெண்டு விக்கெட்ஸை மட்டும் இழந்து நூற்று பதினஞ்சு ரன்ஸை குவிச்சு எட்டு விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் அபார வெற்றி. ஃபைனல்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், இப்படி ஒரு டாமினண்டான பர்ஃபார்மன்ஸ். இந்த rcb பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல நம்ம பெரிய இருக்காங்களே, இப்போ இந்திய இலசுகளோட கனவு கண்ணியா வளம் வந்துட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழு பந்துகளில் முப்பத்தஞ்சு ரன்ஸுங்க, not out, நின்று மேட்சை முடிச்சு கொடுத்தாங்க. இந்த டெல்லியோட பவுலிங் ஸ்பெல் பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ rcb இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு கப்பை தூக்கியிருக்காங்க ஃபார் the first time. இந்த டோர்னமெண்ட்டோட ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே அதிகமான ரன்ஸ் சேர்க்கிறதா இருக்கட்டும், அதிகமான விக்கெட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், rcb வீராங்கனைகள் இருக்காங்களா அவங்க தான் டாமினன்ட்டு.
ஆரஞ்சு கேப்பாக இருக்கட்டும், பர்பிள் கேப்பாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்தை வின் பண்ண பிளேயர்ஸ் இருக்கிற டீம் RCB தான். தர்கால Perry ஸ்டார் இவங்க இந்த டோர்னமெண்ட்ல முன்னூற்று நாற்பத்தி ஏழு ரன்ஸை குவிச்சு ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருந்து இதுக்கான அவார்டையும் வாங்கினாங்க. இன்னொரு பக்கம் பர்பிள் கேப் அதிகமான விக்கெட்ஸ் எடுப்பாங்களா அவங்களுக்கு கொடுக்குற விருது பதிமூன்று விக்கெட்ஸ் எடுத்த ஸ்ரேயங்கா தான் இந்த விருதை தட்டி சென்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் RCB ப்ராடக்ட்ஸ். இந்த டபிள்யூபிஎல்ல எவ்வளவோ வீராங்கனைகள் இருந்தாலும் Smriti Mandhana வை தாண்டி நம்மளோட கண்களை ஒருத்தங்கிட்ட போகுது அப்படின்னா அவங்க தான் Perry. இதுதான் Perry. இந்த ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருந்தாங்களா அவங்க இது வரைக்கும் ரெண்டு ஓடிஐ வேர்ல்ட் கப்பை தன்னகத்தை வச்சிருக்காங்க. ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அடித்த டீம்ல பிரதானமே அவங்க தான். ரெண்டு டபிள்யூபிபிஎல் டைட்டிலாக இருக்கட்டும், ஒரு wpl இப்போ அடிச்சிருக்காங்களா அதுவாக இருக்கட்டும், காமன்வெல்த் கேம்ஸில் கோல்டு அடித்தவங்க, கிரிக்கெட்டர் ஆஃப் the டிகேட்னு மிகப்பெரிய விருதை வாங்கினவங்க, இந்த டிகேட்ல சிறந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டர் அப்படின்ற மிகப்பெரிய விருதை உரித்தாக்குனவங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஓடிஐ கிரிக்கெட்டர் ஆஃப் the டிகேடும் இவங்க தான். ஒரு டிகேட்னா பத்து வருஷம் சொல்லுவோமா? ஸோ பத்து வருஷத்துலேயே சிறந்த வீராங்கனைனா இவங்க தான் அர்த்தம். எவ்வளோ விஷயங்களை கையில் வச்சிருக்காங்க பாருங்க. ஃபைனல்ஸ் முடிஞ்சிருச்சா, இந்த அவார்டிங் செரிமனிலாம் முடிஞ்சிருச்சா, இதை தொடர்ந்து நம்ம Smriti பேசினாங்க. வேற லெவலில் தக் லைஃப் மூமெண்ட் ஒன்றே கொடுத்துருந்தாங்க. நாம இதுக்கு முன்னாடி RCB ஜெயிச்ச மேட்சை பற்றி பேசியிருந்தோம். அப்போ சில டேர்ம்ஸ் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். Ee sala cup namdu, இந்த வாட்டி உறுதியாக தான் பார்க்கலான்ட்டு அதைத்தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, இது Ee sala cup namde கிடையாது, இப்போ Ee sala cup namdu அப்படின்னாங்க. அதாவது கோப்பை கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பு இனிமே வேணாம், கோப்பை நம்ம கையில வந்துருச்சு. போன முறை விராட் kohli எங்களோட கேம்புக்கே வந்தாரு, போன டோர்னமெண்ட் நடக்கிறப்ப வந்து எங்ககிட்ட பேசினாரு. அப்ப அந்த மனுஷன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மனசுக்குள்ள போயிட்டு ஆழமா தச்சுது. அதோட விளைவாதான் இந்த கோப்பையை நாங்க அடிச்சிருக்கோம்னு Smriti Mandhana, RCB யோட கேப்டனான Smriti Mandhana சொல்லியிருக்காங்க. RCB ன்னு வந்துட்டாலே அது பெண்கள் அணியே என்னவோ, நம்ம விராட் kohli யோட முகம் தவிர்க்க முடியாத ஒண்ணு இல்லை, தலைவர் என்ட்ரிங்க. நம்ம விராட் kohli இப்போ ஐபிஎலுக்காக பெங்களூர் நோக்கி வந்துட்டு இருந்தோம். அதே நேரம் வீடியோ காலில் வந்துட்டா அப்படி அவங்க கப்படிச்ச மேட்டர் தெரிஞ்சதுமே வீடியோ காலில் வந்த kohli யை பார்த்து எல்லாரும் சம ஆர்ப்பரிப்பு, ஏ விராட் பாய் விராட் பாய்ன்னு எல்லாருமே பயங்கரமா குதிச்சு அந்த வெற்றி கோப்பை அருகில் இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண மூமெண்ட்லாம் வேற லெவலு. இன்னொரு பக்கம் கிங் kohli, நாங்க தான் இன்னும் அடிக்கல, நீங்களாச்சும் அடிச்சிட்டீங்களே, நாங்களும் பின்னாடியே வரோம் அப்படின்ற மாதிரி அவரும் சம செலிப்ரேஷனு. இன்னைக்கு நான் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்ச ஒரு மீம்னா இந்த மீம் தான். How to win a trophy அப்படின்னு நம்ம Smriti Mandhana நம்ம RCB யோட பிரதான நான்கு முகங்கள் இருக்காங்களே இவங்களை ஸ்டூடெண்ட்ஸாக வச்சுக்கிட்டு கிளாஸ் எடுக்கிற மாதிரி இந்த மீமை கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த நேரத்துல டு பி ஃப்ராங்கா சொல்றேனே, RCB யோட பெண்கள் அணி கோப்பை அடிச்சிருக்காங்களே, இது யாருக்கு கவலை தர்ற விஷயமோ இல்லையோ, இந்த ஐபிஎல்ல விளையாட்டு இருக்க RCB அணியினர் இருக்காங்களே, இவங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா அவங்க அடிச்சிட்டாங்க, இன்னும் நம்ம ஆளுங்க அடிக்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச டிசர்வான டீமுங்க RCB ஐபிஎல் கோப்பை அடிக்கிறதுக்கு. பட் என்ன ஏதோ தொடர்ந்து விட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க வாய்ப்புகளை. இனிமே தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுதுங்க. ஏன்னா இவங்க கோப்பை அடிச்சிருக்கிறதுனால ஒட்டுமொத்த ப்ரெஷரும் இப்போ இறங்கி இருக்கிறது இந்த டீம் கிட்ட தான், RCB ஆடவர் அணிக்கிட்ட ஐபிஎலுக்காக. ஸோ Smriti Mandhana தலைமையில கோப்பை அடிச்ச விஷயம் நடந்துருச்சு, சாம்பியன்ஸ் உங்களுக்கு பேர் வாங்கிட்டாங்க. இது நடக்குமா? நம்ம ஐபிஎல்ல RCB அணியினர் இருக்காங்களே, இவங்களோட முகங்களுக்கு கீழே சாம்பியன்ஸ்ன்ற வார்த்தை வருமா இல்லையான்றத இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் முடிவு நமக்கு சொல்லும். கண்ணன் தேவ டீ புடி, சிஎஸ்கே புடி புடின்லாம் நம்மளை ஓட்டி, அதுக்கப்புறம் அவங்க ஓட்டுகளை நிறைய வாங்கி, அதுக்கப்புறம் சிஎஸ்கே டாமினண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி கப் அடிச்சு RCB வழக்கம் போல ஏமாற்றத்துக்கு போனாங்க. கஷ்டம் இல்லை, சிஎஸ்கே ஒரு முக்கியமான மேட்ச்ல விட்டாலே நமக்கு அப்படி ஆதங்கம் வரும். ஆனால் ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட அடிக்கல அப்படின்னா இந்த ஐபிஎல் RCB டீமுக்கு எந்த அளவுக்கு இருக்கும், அவங்களோட ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ சேர்த்து வச்சிருந்த எல்லா ஏக்கங்களையும் அப்படியே கர்நாடகாவோட அந்த பெங்களூர் இருக்குல்ல, அந்த பகுதி தெருக்கல்ல நம்ம RCB ஃபேன்ஸ்லாம் வெளியிட்டாங்க. என்ன செலிப்ரேஷன்றீங்க, விடிய விடிய சம கொண்டாட்டம். வாகனங்களை அங்க ஜர்ரு இங்க ஜுருன்னு எடுத்துட்டு போறது என்ன, RCB RCB ன்னு கத்துறது என்ன, ஏதோ ஐபிஎல் RCB அணி கோப்பை அடிச்சா எப்படி செலிப்ரேஷன் இருக்குமோ அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க. உலகமே இந்த டீமுக்கு இப்போ வாழ்த்து பதிவு பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா வேர்ல்டு கப் அடிக்கிறதும் அவ்வளோ கூட வேணாம், வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ்க்கு போறதும் சரி, இன்னொரு பக்கம் இந்த டொமஸ்டிக் டி டுவெண்ட்டி சீரிஸ் இருக்குல்ல, அதுல RCB கப் அடிக்கிறதும் சரி, ரெண்டுமே உலகம் முழுக்கவே நிறைய பேரும் வாழ்த்து சொல்ற ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஸ்ட்ரகிளை தாண்டி RCB மகளிர் அணி கப் அடிச்சிருக்காங்களே, இதுக்கு நம்ம சிஎஸ்கேவும் வாழ்த்து பதிவிட்டு இருக்குங்க. பரவாயில்ல, சூப்பரா அடிச்சிட்டிங்க, செமையா வாங்க அப்படின்ட்டு நம்ம சிஎஸ்கேவோட அபிஷியல் எக்ஸ்தல பக்கம் இருக்குல்ல, அங்க வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதே நேரம் எம்எஸ் தோனியோட ஐபிஎல் போஸ்டரை ஐபிஎல் நிர்வாகம் இப்போ வெளியிட்டிருக்கு.
கோட் யாருங்க ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும்? உங்களுக்கு நிறைய பிளேயர்ஸை பிடிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு கோட்டு தான் இருக்க முடியும், அது எம்எஸ்டி தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. தலை லுக்கை பாருங்க, அது ஒரு தலையை பாருங்க. எப்படி ஒரு முதல்ல கிரிக்கெட் விளையாட சர்வதேச அரங்குக்கு வந்தார், அறிமுகமானாரோ அப்ப இருந்த தோற்றத்தை அப்படியே விண்டேஜ் தோனி தோற்றத்தை இப்போ கொண்டு வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இது அவரோட கடைசி ஐபிஎல் டோர்னமெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் எப்படி வந்தாரோ உள்ள அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ப வேணாம், அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லது. அடுத்த எடிஷன் ஒரு விளையாடினாலும் யாரும் பார்க்காம இருப்பா, எல்லாரும் தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். ஒரு வகையில் நம்ம ஐபிஎல் சிஎஸ்கே அணி இருக்குல்ல, இதுவும் இந்த wpl rcb அணி இருக்குல்ல, ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா நாம வாங்கின அடி அப்படி இருக்கும், பலமாக வாங்கியிருப்போம். அதுக்கு அடுத்த வருஷமே பெரிய கம்பேக் கொடுத்து டைட்டில் அடிச்சிருப்போம். இதே மாதிரி தாங்க இவங்களும் இந்த rcb மகளிர் அணியும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷன்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் தோல்வியை தழுவி, ஏன்பா நீங்க கரெக்டாக இருக்கீங்கப்பா, ஐபிஎல்ல rcb எப்படி இருக்கோ அதே போல நீங்களும் இருக்கீங்கப்பா, சூப்பர், இப்படியே இருங்க, கடைசி வரைக்கும் கப்பா அடிக்க மாட்டீங்க அப்படின்னு திட்டி தீர்த்தாங்க. அப்படியே கட் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்க, rcb தான் சாம்பியன்ஸ். எப்பேற்பட்ட கம்பேக் பாருங்க. ஓகே, wpl புராணம் பாடி முடிச்சாச்சா? அடுத்தபடியா இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கிறது ரெண்டு பிரதான அணிகளோட முதல் மேட்ச் சார்ந்து தான். சிஎஸ்கே வர்சஸ் rcb நம்ம சேப்பாக்கத்தில் ஆரம்பிக்க போகுது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனையை இன்னைக்கு காலையில ஒரு ஒன்பதரை மணி வாக்கில் ஆரம்பிச்சாங்க. என்ன டிராஃபிக்ன்றீங்க வெப்சைட்டு, அவ்வளோ பேர் ஒரே டைம்ல உள்ள குவியிறாங்க. அந்த வெப்சைட்டை முடங்கிருச்சுங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் அந்த மேட்சுக்கு கிரேஸ் பயங்கரமா இருக்கு. யாராலேயோ இல்லையோ, தோனி இருக்கார்ல, இவரால் தான் அவ்வளோ கிரேஸும். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில் ஆரம்பிக்குது, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போகுது. ஆனால் ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சாலும் வெப்சைட்டு டிராஃபிக்கில் ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அது திரும்பவும் முடங்கினது, வெளியே வர்றது, இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. இதில் ஒரு ரூலும் இருக்கு, நான் அதையே சொல்லிடுறேன். ஒருத்தரால ரெண்டு டிக்கெட்ஸ் மட்டும் தான் வாங்க முடியும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த போட்டிகள் சார்ந்தும் டிக்கெட் முன்பதிவு பண்ணுறப்ப கொஞ்சம் அவேராக இருங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். rcb பொம்பளேஸ் கப் அடிச்சிட்டாங்க. ஸோ rcb ஆம்பளேஸ் என்ன பண்ண போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நம்புறீங்க மக்களே? இந்த rcb wpl cup அடித்த மாதிரியே ஐபிஎல்ல rcb ஆடவர் அணி கப் அடிக்குமா? உங்களோட கணிப்பு எது? உங்களோட கணிப்புகள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.